ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன கோயில் பார்க்க போகிறோன்னா, நம்ம திருநாகேஸ்வரம் உப்பிலியப்பன் கோயில், அதாவது அது பெருமாள் கோயில். சரியாக கும்பகோணத்துலேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது இந்த பெருமாள் கோயில். பெருமாள் சாமி ரொம்பவே அழகாக சூப்பராக ரொம்ப பெருசாக இருக்கார் இந்த கோயிலில். இங்கே கொடுக்குற பிரசாதங்கள் எல்லாம் வந்து உப்பு இருக்காது, உப்பே இருக்காது. இங்கே உப்பு போட மாட்டதா ஒரு ஐதீகம். உப்பு கொடுக்குற பிரசாதங்கள் எதுலேயுமே உப்பு இருக்காது. நாங்களும் வாங்கியிருக்கோம். இந்த பிரசாதம் எல்லாமே இப்படி தான் இருக்கும், உப்பு எதுவுமே இருக்காது. ரொம்பவே சக்தி வாய்ந்த பெருமாள் அவர். நம்ம திருப்பதி பெருமாளோட அண்ணனா சொல்கிறாங்க இவங்கள. அங்கே நம்ம போய் வேண்டிட்டு அங்கே செய்ய முடியாத எல்லாமே இங்கே வந்து செய்யலான்னு சொல்கிறாங்க. இது வந்து சுற்றி உள்ள மொபைல் not allowed, அதனால உள்ள மொபைல் எடுத்துகிட்டு போகல. இதெல்லாமே வந்து சுற்றி வெளியில தான் நான் எடுத்தேன். பெயிண்டிங்லாம் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது. சரி, உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இதை எடுத்தேன். நம்ம பெருமாள் ஐயா வந்து மக்களோட மக்களாக வாழ்ந்ததற்கான ஒரு அடையாளமாக இதை பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு தத்ரூபமாக பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. இதை பெயிண்ட் பண்ணவருக்கு நம்ம ஒரு நன்றி சொல்லி ஆகணும். எவ்வளோ அழகாக தத்ரூபமாக எவ்வளோ ஒரு நேச்சராக வரைஞ்சிருக்காங்க பாருங்களேன். அந்த பக்கம் சைடில் பார்த்தீங்கன்னா பெருமாளோட அவதாரம் ஒன்று ஒன்றா கொடுத்துருக்காங்க. அழகாக வரைஞ்சி அவரோட எந்தெந்த அவதாரம் எந்தெந்த ஸ்டேஜில் எந்தெந்த அவதாரம் எடுத்தாருன்னு சொல்லிட்டு அழகாக வரைஞ்சி கீழே எழுதியும் வச்சுருக்காங்க. தெரியாதவங்க பார்க்குற அளவுக்கு நல்லாவே அழகாக வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கு சூப்பராக இருந்தது. நானும் ஒன்று ஒன்றா அப்படியே பார்த்துட்டே வந்தோம். பார்த்துட்டு இப்போ நானும் அப்படியே ஒரு வீடியோ எடுக்கணும்னு சொல்லிட்டு ஆசையாக நானும் வீடியோ எடுத்துட்டேன். இதை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது எல்லாமே. அவ்வளோ அழகாக இருந்தது இந்த கோயிலில். எவ்வளோ நேரம் உட்காந்துருந்தாலும் நமக்கு நேரம் போகிறதே தெரியாது. அவ்வளோ அழகாக இருந்தது. அவ்வளோ ஒரு நிசப்தமாக, எவ்வளோ தான் கூட்டம் இருந்தாலும் அவ்வளோ கூட்டம் இருக்க மாதிரியே தெரியல. அவ்வளோ அழகாக அமைதியாக ரொம்பவே நல்லா இருந்தது இந்த கோயிலில். கும்பகோணம் பக்கத்தில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். அப்படியே இல்லைனாலும் இந்த கோயிலுக்கு ஒரு டைம் வந்து பாருங்கள். ரொம்பவே நல்லா இருக்குது கோயில். சாமி ரொம்ப சக்தி வாய்ந்த சாமி. நம்ம என்ன வேண்டிக்கிறோமோ அது கண்டிப்பாக நடக்கும் இந்த பெருமாள் கிட்ட. அவர் எத்தனை அவதாரம் எடுத்திருந்தாரோ அத்தனை அவதாரமுமே வந்து அழகாக பெயிண்ட் பண்ணி வச்சுருக்காங்க. இதுதான் சாமி ஆண்டாள் இவர் தான் நம்ம பெருமாள். உள்ள இந்த இதில் தான் இருப்பார். இதே மாதிரி தான் உள்ளே இருப்பார். இது சைடில் வந்து எத்தனை அவதாரம் எடுத்தாருன்னு சொல்லிட்டு அதில் போட்டிருக்காங்க. சைடில் வந்து பக்கத்துலேயே வந்து மாட்டுக்கான இடம் வச்சுருக்காங்க, கோசாலைன்னு சொல்லிட்டு. அவ்வளோ அழகாக பராமரிக்கிறாங்க அந்த மாடெல்லாம். அவ்வளோ சுத்தமாக இருக்குது உள்ள. நீட்டாக கழுவி இந்த மாதிரி எல்லாமே கட்டி தண்ணிக்கு புல் மேய்கிறதுக்கு எல்லாமே இடம் அழகாக வச்சுருக்காங்க. அங்கே பாருங்கள், பக்கத்தில் கண்ணுக்குட்டி கூட தூங்கிட்டு இருக்கு. நாங்கள் 12 மணிக்கு மேலே தான் போயிருந்தோம். நல்லா இருந்தது. சாப்பாடுமே இங்கே வந்து நல்லா இருக்குது. எல்லாமே சாப்பிட்டுட்டு லாஸ்ட்டாக வெளியில் சுற்றி வந்தால் துளசி மாடம் கொடுத்துருக்காங்க அங்கே. இந்த பாருங்க, உள்ள துளசி மஞ்சள் எல்லாமே வச்சுருக்காங்க.
துளசி மடத்தில் ஒரு வேண்டுதலை போட்டுட்டு சுற்றி வந்த நம்ம ஹீரோ நின்னார். அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கலைன்னா எப்படி? அவர்கிட்ட ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு ஒரு மொபைல் கடைக்கு வந்து இந்த ஃபோன் கொடுங்கன்னு கேட்டால் அவன் நம்மளை மேலே கீழே பார்க்குறாங்க. இந்த ஃபோன் வாங்குறவங்களாம் என்னமோ ரொம்ப ஒன்றும் இல்லாதவங்க மாதிரி பார்க்குறான். சரி, அவன் எப்படி பார்த்தா நமக்கு என்னன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு ஃபோனை வாங்கிட்டு வந்தாச்சு. வாங்கிட்டு வெளியில் வந்து ஆடி ஆஃபரில் நாமும் போடலைன்னா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்தத்தில் போய் நமக்கு வேண்டியதெல்லாம் வாங்கிட்டு அப்படியே வெளியில் வந்தாச்சு. இன்றைக்கி என்ன நாள் இப்படி தான் போச்சு. Thank you friends, thank you for வாட்சிங்.